U T K channel சார்பாக உலகத் தமிழனின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு ரியல் கதையும் ரீல் கதையும் கேட்க போகிறோம். அந்த ரியல் கதை வந்து எல்லாருடைய மனசையும் ரொம்ப தொடுற மாதிரியான ஒரு விஷயம். நான் திருவாரூர் அரசு கலைக்கல்லூரியில் முதல்வராக பணியாற்றி கொண்டிருந்த நேரம் அது. எப்போவுமே காலேஜ் வாசலில் போய் ஒம்போதரை மணிக்கு என்ட்ரன்ஸுக்கு கேட்டுக்கு நேராக நிற்பேன். ஒம்போதரைலேருந்து பத்தரை வரைக்கும் அதே இடத்துல நிற்பேன். பின்னாடி கையை கட்டி நின்றுனா மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் அது வழியாக கிராஸ் பண்ணி போவாங்க. ஒரு பெரியவர், அவர் வந்து நன்னிலம் ஜெயிலில் வார்டனாக பணியாற்றியவர். இப்போ அவருக்கு எழுபத்தி ஒரு வயசாச்சு. அவர் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு மூணு பையங்க, மூணு பேருமே மன வளர்ச்சி குன்றியவங்க. ஒரு நாள் கூட அவர் அந்த வடுக்களையோ சோகத்தையோ மனசில் காமிச்சதே கிடையாது, வார்த்தைகளை காமிச்சதே கிடையாது. ஒரு மொஃபட் வச்சுருப்பார், அதில் பையனை தினமும் கூட்டிகிட்டு வருவார். நான் நிற்கிற இடமும் அந்த டூ வீலர் பார்க்கிங் இருக்கிற இடமும் தள்ளி தள்ளி இருக்கும். ஆனால் தினமும் அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து எனக்கு ஒரு விஷ் பண்ணிவிட்டு திரும்ப வகுப்பில் கொண்டு போய் விடுவார். திரும்ப அதே மாதிரி ஈவினிங் வந்து கூட்டிகிட்டு போவார். அப்புறம் என்ன பண்ணுவார்னா, ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது அந்த பையனை கூட்டிகிட்டு என்னுடைய முதல்வர் அறைக்கு வந்து அவன் வாங்கியிருக்க சர்டிஃபிகேட்ஸு, மேடம் எப்படியாவது இவனை வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு மட்டும் நம்ம கொண்டு போயிடணும் மேடம் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லுவார். கையெடுத்து விஷ் பண்ணுங்க அப்படின்னு அவனுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதை சொல்கிறத கூட என்னென்னு அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. இந்த மூணு பையங்களில் மொதல் பையன் பிஎட் படித்து முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது பையன் பிஎட்டில் இன்னும் ஒரு பேப்பர் மட்டும் எழுதணும். மூணாவது பையன் தான் திருவிக அரசு கலைக்கல்லூரியில் வரலாற்று துறையில் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது தாயை வந்து நிறைய இடங்கள்ல நாம் வந்து ரொம்ப புகழ்ந்து பாராட்டியெல்லாம் பேசுவோம். ஆனால் தாய் செய்கிற ஒரு ஒரு வேலையும் சொல்லி சொல்லி செய்வாங்க. ஆனால் தந்தை இருக்கார்ல, என்றைக்குமே சரி, அவர் தான் செஞ்ச வேலையை பெரிய வேலைன்னு சொன்னதே கிடையாது. ஆனால் தாயை விடவும் தாய்க்கு சமமான ஒரு அன்பு உருவம் தான் தந்தை. அவர் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த பையனை அந்த பையங்க சிரிப்பாங்க. இப்போ ஸ்போர்ட்ஸ் நடக்குது அப்படின்னா அந்த பையனை அதில் பார்ட்டிசிபேட் பண்ண வைப்பார். அதில் கிடைக்கிற சர்டிஃபிகேட்டை கொண்டு வந்து காமிச்சு சந்தோஷப்படுவார். மேடையில் அவனை ஏற்றி அவனுக்கு பரிசு அந்த மாதிரிலாம் கொடுக்கும்பொழுதெல்லாம் அப்படி ஒரு அப்பாவை அப்படி ஒரு சந்தோஷப்படுவார். தினம் தினம் இந்த ஐந்து ஆண்டுகள் நான் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் நிறைய நெகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. அதில் பெரிய தருணம் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு நாள் அவர் என் ரூமுக்கு வந்தார். கூட்டு வந்து பையனை காமிச்சிட்டு, மேடம் இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் அவனுக்கு எழுதுகிறான், எப்படியாவது அவன் அதில் வந்து பாஸ் ஆகிடுவான். பாஸ் ஆகிட்டு எனக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலையில் அவனை கொண்டு போய் ஒரு பையனை உட்கார வச்சா போதும், அவன் மற்ற ரெண்டு பேரை உட்கார வைப்பான். அது மாதிரி ஆயிரம் ஆயிரம் அப்படியே அவர் எப்படி தான் வந்து அப்படியெல்லாம் பேசுவாரோன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த பையனை வந்து கூட்டிகிட்டு வந்து அவனை கொண்டு வந்து விட்டுட்டு திரும்ப கூட்டிகிட்டு போயிட்டு, இது ஒரு பையனை கிடையாது, மூணு பையனையும் அவரே தான் பார்ப்பார். அப்படியே என்றைக்குமே புன்னகையாக இருப்பார், அப்படியே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார். அந்த குழந்தைங்கள அப்படியே அன்போடு கூட்டிகிட்டு வருவார், அன்போடு கூட்டிகிட்டு போவார். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அவர் வந்து இறந்துட்டாரு. அந்த மூணு பசங்களும், அவங்க அம்மா வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, அவங்களுக்கு வெளி உலகமே தெரியாது. இந்த பசங்களை எப்படி வளர்க்க போகிறாங்க, ஒரு சொந்த வீடு கூட அவர் வாங்கி வைக்கல. அவர் உழைச்சது எல்லாமே அந்த மூணு பையங்களை படிப்பு, அவங்கள கூட்டிகிட்டு வந்து விடுறது, கூட்டிகிட்டு போகிறது, எங்கே போட்டி நடந்தாலும் அதில் கலந்துக்க சொல்கிறது, ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் நிகழ்ச்சிகள் நடந்துச்சுன்னா அதில் கொண்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறது, அப்படி இருந்தாரே தவிர சொந்தமாக அவர் ஒரு வீடு கூட அந்த பசங்களுக்கு அவருடைய மனைவிக்கு வாங்கி வச்சுட்டு போகலை. அப்புறம் அதில் எழுதியிருந்தாங்க, இதே மாதிரி வந்து ஒரு அவருடைய மாமா தான் வந்து அந்த குழந்தைங்களை வந்து பார்த்துக்கிறாரு அப்படின்னோடனே அவருடைய ஜிபே நம்பர் வாங்கி என்னால் இயன்ற ஒரு சின்ன உதவியாக ஒரு பத்தாயிரம் ரூபா மட்டும் அனுப்பி வச்சேன். அந்த பணங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அந்த மூணு குழந்தைகளும் அந்த அப்பா இறந்து போய் அந்த எடுத்துகிட்டு போகும்பொழுது அந்த ரெண்டு பையங்களுக்கு அப்பா இறந்துட்டாருன்னு கூட தெரியல, டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு அவங்க மாமா வருத்தமாக சொன்னார். இவங்க இதை வச்சு இவங்க எப்படி தான் ஒரு வீடு இருந்தாலாவது அந்த இடத்துல வந்து அவங்க இந்த குழந்தைங்களை வச்சுட்டு அவங்களால இருக்க முடியும், என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது, இறைவன் ஏன் சிலருக்கு வந்து இதே மாதிரி சோதனைகளை வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறான் அப்படின்னு எனக்கு அந்த க அது என்னன்னே எனக்கு புரியலை. இருந்தாலும் அதாவது எங்கேயோ பார்த்த நிகழ்ச்சிகள், எங்கேயோ கேள்விப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் நிறைய பார்த்துருக்கோம். இந்த மூணு பையங்களையும் நானே பார்த்து அவருடைய அப்பாவோட இந்த அன்பை பற்றி ஒரு காலேஜ் டே ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட அந்த பையனை கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு கூட்டிகிட்டு போவார். அந்த ஸ்போர்ட்ஸ் டேயில் அவர் மேடையில் அவங்க பையனை நிறுத்தி ஒரு ப்ரைஸ் கொடுக்கும் போது அவர் அப்படி ஒரு குழந்தை மாதிரி கைத்தட்டி சிரித்தார். அவர் இன்னைக்கு நம்மளோட இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எழுபத்தோரு வயசு ஆயிடுச்சு. அவர் இறந்துட்டார், ஹார்ட் அட்டாக்ல இறந்துருக்காரு. ஆனாலும் அந்த வடுக்களும் காயங்களும் இந்த மூன்று குழந்தைகளை வச்சு அவங்க அம்மா எப்படி வளர்க்க போகிறாங்க, அந்த குழந்தைகளுக்கு வந்து எப்படி ஒரு எதிர்காலம் கிடைக்கும், அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் ஒரு அரசு வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க. இனிமேல் வந்து அந்த குழந்தை யார் கூட்டிகிட்டு வர போகிறாங்க, இப்போது அடுத்த எக்ஸாம் வரப்போகுது, அதை கூட்டிகிட்டு அந்த காலேஜுக்கு போகணும்னு அந்த சின்ன பையன் அழறானா, யார் கூட்டிகிட்டு வருவாங்க, யார் கூட்டிகிட்டு போவாங்க, இதையெல்லாம் நினைக்கும் பொழுது அதாவது சில விஷயங்கள் வந்து நமது உணர்வுகளை மீறி நடக்கிற விஷயங்களா இருக்கும். நம்மளால் முடிஞ்சது எல்லாமே இறைவன்கிட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணி நம்மளால் எப்போவாவது நான் நிச்சயமாக ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகணும், அவங்கள பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். என்ன உதவி செய்ய முடியுமோ அதை தான் நம்மளால் செய்ய முடியும். மற்றபடி இறைவனோ இயற்கையோ சில நிகழ்ச்சிகள் வந்து மனசுக்கு வடுக்களாகவும் காயங்களாகவும் இருக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து என்னை ஒரு பாதித்த நிகழ்ச்சி. அந்த அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு கூட தெரியாத அந்த குழந்தைகளை வச்சுட்டு, அது மூணு குழந்தைகளை வச்சுக்கிட்டு அவங்க அம்மா இனிமேல் தனியாக, அவங்க மாமா வந்து ஒரு உறுதுணையாக இருக்கார், ரொம்ப நல்லா பேசினார். இந்த பிள்ளைகளை வளர்த்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல மேடம், ஏதாவது ஒரு வேலை, ஒரு ஒரு ஓய வேலை கிடச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கும் போது இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் வந்து ரொம்ப பணமும் புகழும் இருக்கும்போது அவங்களுக்கு பின்னாடி ஆயிரம் பேர் நிற்பாங்க. ஆனால் கஷ்டம்னு வரக்குள்ள யாரும் நிற்க மாட்டாங்க. அவருடைய அந்த மாமானுடைய அந்த அன்பையும் அவருடைய அரவணைப்பையும் அவருக்காக நமக்கு நமது பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மூணு பிள்ளைகளுக்கும் நல்ல வேலை கிடச்சி அவங்க அம்மாவும் அந்த பிள்ளைகளும் அவர்களை அவர்கள் பார்த்து கொள்கிற அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னு நம்ம வந்து மனதார நினைத்து கொள்கிறோம். ஒரு பக்கத்து பக்கத்து வீடு, ஒரு வீட்டில் வந்து ஓ ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஒரு குழந்தை வந்து கொஞ்சம் மன வளர்ச்சி குன்றிய குழந்தையா இருக்குது, இன்னொரு குழந்தை வந்து நல்ல குழந்தையா பிறக்குது. இப்போது இந்த ரெண்டு குழந்தைங்களையும் ஒன்றா இந்த பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரவங்க வளர்க்குறாங்க. இந்த அம்மா வந்து இந்த நல்ல பையனை வளர்த்து கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வச்சு வேலை வச்சு எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த மன வளர்ச்சி குன்றிய அந்த குழந்தைய வந்து அந்த அம்மாவும் அப்பாவும் நல்லா பார்த்து அதை வளர்த்து அதை ஆளாக்கி அதை கடைசி வரைக்கும் அவங்க கடைசி உயிர் இருக்க வரைக்கும் அந்த தாயும் தகப்பனும் அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்க. இறந்த பிறகு ரெண்டு பேருமே மேலோகம் போகிறாங்க. அப்போது அந்த மன வளர்ச்சி குன்றிய அந்த குழந்தையினுடைய அம்மா வந்து சொர்க்கத்துக்கும், அந்த நல்ல குழந்தைய வளர்த்து ஆளாக்குன அம்மா வந்து நரகத்துக்கும் போகிறாங்க. அப்போது அங்கே இருக்கிற கிங்கரர்கிட்ட கேட்குறாங்க, அந்த அம்மா கேட்குறாங்க, ஏன் நானும் என் குழந்தைய வந்து நல்லபடியாக தானே வளர்த்தேன், நல்லபடியாக தானே ஆளாக்குனேன், நல்லா தானே அவனை வந்து வேலைக்கு அனுப்பியிருக்கேன், ஏன் என்னை கொண்டு போய் நரகத்தில் போடுறீங்க அப்படிங்கும்போது இந்த கிங்கரர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உங்கள் குழந்தைய வளர்த்தீங்க ஆளாக்குனீங்க, அதில் தப்பே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு தடவையும் நான் தான் வளர்த்தேன், நான் தான் ப படிக்க வைக்கிறேன், நான் தான் வேலைக்கு அனுப்புகிறேன், நான் தான் என் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி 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 செஞ்சீங்க. ஆனால் அந்த பக்கத்து வீட்டு அம்மாவோ அந்த மன வளர்ச்சி குழந்தைய குன்றிய குழந்தைய வளர்த்தா கூட ஒரு நேரத்தில் கூட எந்த நேரத்துலையும் மனசு சோர்ந்து போய் எந்த வார்த்தையும் சொன்னதில்லை. அடுத்ததாக நீங்கள் எப்போவுமே இறைவன்கிட்ட என் குழந்தை வந்து என்ன இப்படி படிக்கலை, ஏன் இப்படி வந்து நம்பர் ஒன்றில் வரல, ஏன் பெரிய வேலை கிடைக்கல அப்படின்னு இறைவனை வந்து நீங்கள் குறை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ஆனால் அந்த அம்மாவோ ஒரு நேரம் கூட கடவுளே எனக்கு ஏன் இப்படி ஒரு குழந்தைய கொடுத்துருக்கேன்னு கேட்டதே கிடையாது. அந்த குழந்தைய அன்போடும் அரவணைப்போடும் ஒரு நேரம் கூட முகம் சுளிக்காமல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் செஞ்சாங்க இல்லையா, அதனால தான் அவங்க சொர்க்கத்துக்கு போனாங்க, நீங்கள் நரகத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கதை. இந்த கதையிலேருந்து என்ன நீதி கிடைக்குதுன்னா, என்னதான் நம்ம வந்து ஒரு வேலைகளை விஷயங்களை செஞ்சாலும் அதுலேருந்து கிடைக்கிற ஒரு பிரதிபலனோ இல்லை வார்த்தைகளோ பிறரை காயப்படுத்தாமல் இருக்கணும். மன வளர்ச்சி குழந்தைய குழந்தைகள் எல்லாமே தேவதைகள். அவர்கள் வந்து நமக்கு கிடைத்த ஒரு வரம். அவர்களை வந்து நாம் வந்து அப்படியே பூ மாதிரி அன்போட நம்ம ஒரு ஆயிரம் மடங்கு அதிகமான அன்பை அவர்களோட நம்ம செலுத்துனோமானா நமக்கும் மனசு வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த குழந்தைகளுடைய எதிர்காலமும் நல்லதாக இருக்கும். அதனால் குழந்தை இல்லாமல் தத்தெடுக்கிறவங்க கூட மன வளர்ச்சி குழந்தைய குன்றிய குழந்தைகளை எடுத்தோம்னா அவர்களுக்கு பாதுகாக்க ஒரு அம்மா அப்பா கிடைப்பாங்க, அம்மா அப்பாவுக்கும் ஒரு குழந்தை கிடைப்பாங்க. அதனால் வாழ்க்கையில் இறைவனோ இயற்கையோ படைப்பில் ஒவ்வொரு மனிதனும் சிறந்த மனிதன்தான். அவன்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயங்களை பார்த்து ஒரு நல்ல மனிதனாக நாம் வாழ வேண்டும்.